I B C Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளும் ஒரு பேச வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக இந்த செவ்வந்தியினுடைய வழக்கு விவகாரம் என்பது நாடளாவிய ரீதியில் முக்கிய பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு நபர்களும் பல்வேறு விதமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த விவகாரம் ஒரு நீள் மர்மமாக கடந்த பிப்ரவரி மாதத்தில் இருந்து இருந்து வந்த நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதி இதற்கு ஒரு முடிவு கட்டப்பட்டது. இலங்கையில் இருந்து சென்றிருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மாத்திரமல்லாமல் நேபாளத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச போலீசார், இன்டர்போலினுடைய அதிகாரிகள், நேபாள காவல்துறையினர் ஆகியோர் இணைந்து செய்திருக்கக்கூடிய ஒரு செயற்பாட்டின் அடிப்படையில் இந்த கைது சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் இதன் பின்னணியிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சில நபர்கள் தொடர்பாகவும் இந்த விவகாரங்கள் எப்படியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாகவுமே நாங்கள் இன்றைய நாளில் சற்று ஆழமாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் வருகிற போது குறிப்பாக இந்த இசாரா செவ்வந்தியினுடைய விவகாரம் இப்போது நாடளாவிய ரீதியில் அதிகளவான கவனத்தை பெறுவதற்கான காரணம் இதன் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களின் செயற்பாடுகள் தொடர்பான தகவல்கள் வெளியாகின்ற விதம் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், அதாவது இசாரா செவ்வந்தி காட்டிக் கொடுக்க தொடங்கினால் அதன் பின்னணியிலே இருந்து செயற்பட்டவர்கள் இந்த நாட்டினுடைய இளைஞர்களுடைய எதிர்காலத்தை அழிப்பதற்காக போதைப்பொருள் பாவனையை ஊக்குவித்தவர்கள், போதைப் பொருட்களை நாடளாவிய ரீதியில் பகிர்ந்தளிப்பவர்கள், யாரெல்லாம் போதைப் பொருட்களை கடத்துகிறார்கள், யாரெல்லாம் போதைப் பொருட்களை விநியோகிக்கிறார்கள், யாரெல்லாம் இந்த இளைஞர்களுடையதும் நமது சமூகத்தை பொறுத்தவரை பல்வேறு விதமாக சமூகத்தை அழிக்கின்ற விளையாட்டுகள் பல்வேறு விதங்களில் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு அங்கமாக இந்த போதைப் பொருள் பாவனை பாடசாலை மாணவர்களிடையே அதிக அளவில் ஊடுருவி இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாடசாலைகளை அண்மித்திருக்கக்கூடிய வியாபார நிலையங்களில் நிறங்கள் பல வகையில் கவரக்கூடிய வகையிலான பொருட்களினூடாக போதைப் பொருட்கள் மாணவர்களை சென்றடைவதான ஒரு குற்றச்சாட்டும் கைதுகளும் அண்மை காலங்களில் இடம்பெற்றது உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் இந்த விவகாரங்களில் போதைப் பொருள் வியாபாரிகள், பாதாள உலக தாதாக்கள், பாதாள உலகத்தினுடைய உறுப்பினர்கள் என்று சொல்லி பல்வேறு நபர்களுடைய பங்களிப்பும் இருந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த நாட்டையும் இந்த நாட்டினுடைய எதிர்காலமாக இருக்கக்கூடிய பாடசாலை மாணவர்களையும் சிறுவர்களையும் நோக்கி நகர்த்தப்படுகின்ற இந்த ஆபத்தான சதிவலையில் இருந்து எமது எதிர்காலத்தை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவருடைய கடமையுமாகும். ஆகவே இந்த விவகாரத்தில் ஸ்ரீலங்காவினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவும் காவல்துறையும் அதிகளவான கவனம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்த வண்ணம் இருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரங்களின் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்பது தொடர்பாக சரியான தரவுகள் கிடைக்கப்பெற வேண்டும். அது காவல்துறையினுடைய விசாரணைகளின் மூலமாகவே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். செவ்வந்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜர் செய்யப்பட்டிருக்கிறார். அவர்களுடைய விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி இவருடைய கைது சம்பவம் இடம்பெற்றது.
அடுத்த நாள் பதினான்காம் தேதி ஹம்பாந்தோட்டையினுடைய தங்கல பிரதேசத்திலே கடலிலே எண்ணூற்றி முப்பத்தி ஒரு கிலோகிராம் ஐஸ் குஷ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் ஐம்பத்தி ஒரு உரமூடைகளில் மிதந்து வந்தது. மிதந்து வந்த இந்த போதைப் பொருட்கள் அங்கிருக்கக்கூடிய நீர்நிலைகளில் கலந்த நிலையில் அந்த நீரினை குடித்திருக்கக்கூடிய நாய்கள் பட்டபாடு உங்களுக்கு சமூக ஊடகங்களில் நன்கு தெளிவாக இருக்கும் என்று நம்புகிறோம். அந்த வாயில்லாத ஜீவன்கள் தங்களை தாங்களே சுற்றி வந்த அந்த அவலமான நிகழ்வு இடம்பெற்றது அன்றைய நாளில் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். அந்த போதைப் பொருள் கலந்த நீரினை பருகிய நாய்களின் நிலைமை அப்படி என்று சொன்னால், இந்த போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாக்கப்படுகின்ற எங்களுடைய நாளைய சந்ததிகளின் நிலை என்ன என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த அவலத்தை சமூக ஊடகங்களில் பார்த்தவர்கள் வாயில்லாத அந்த ஜீவன்கள் பட்ட பாட்டை போல எங்களுடைய பிள்ளைகளும் இப்படியாகத்தான் பாடுபடுவார்கள், இப்படியாகத்தான் போதைகளுக்கு அடிமைப்படுத்தப்படுவார்கள் என்ற அந்த அவலத்தின் அதர்சனங்களை காணக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் செப்டம்பர் இருபத்தி இரண்டு உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும். தங்கலையினுடைய சீனி மோதிர பிரதேசத்தில் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரே நாளில் கண்டுபிடிக்கப்பட்ட அதிக அளவான போதைப் பொருட்களாக சுமார் அறுநூறு கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இதுவும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய சீனி மோதிர பிரதேசத்தில் இடம்பெற்றது. அதே போல நேற்றைய நாளில் ஐம்பத்தி மூன்று கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் படகொன்றில் மீட்கப்பட்டிருக்கிறது ஹம்பாந்தோட்டையில். இந்த நாட்டை அழிக்கின்ற, இந்த நாட்டினுடைய எதிர்காலமாக இருக்கக்கூடிய சிறுவர்களை அழிக்கின்ற, அவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குட்படுத்துகின்ற அந்த போதைப் பொருட்கள் யாவும் ஹம்பாந்தோட்டையின் மித்தனிய, மெதமுலன, தங்கலை போன்ற பிரதேசங்களில் இருந்து மீட்கப்படுகின்றவை. ஒரு மிகப்பெரிய சதியையும் சதி செயல்களையும் மிக முக்கியமான உண்மைகளையும் வெளிப்படுத்துகிறது என்று சொல்லலாம். இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் கருப்பு பக்கங்களிலும் இரண்டு யுகத்துள்ளும் வைத்திருந்து தங்களது ஏழு ஏழு தலைமுறைக்கும் சொத்துக்களை சேர்த்த அவர்களினுடைய அடிப்படையான அவர்களது சொந்த ஊரிலே இந்த போதைப் பொருட்கள் யாவும் கண்டெடுக்கப்படுகிறது என்று சொன்னால் இவர்களின் பின்னால் என்ன இருக்கிறது, இவர்கள் யாரையெல்லாம் வைத்து எதையெல்லாம் நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்ற கேள்விக்கான பதிலும் வெளிப்படுகிறது என்று சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இந்த கெகல் பாத்ரே பாத்மே கைது செய்யப்படுகிற போதும் அதன் பின்பதாக கைப்பற்றப்பட்ட ஐம்பதாயிரம் கிலோ ஐஸ் ரசாயன மாதிரிகள் கண்டெடுக்கப்பட்டதும் சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டதும், சம்பத் மனம்பேரி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்களாக கடமையாற்றியதும் ஒரு தொடர்பு சங்கிலியில் மிக அழகாக பேணப்படுகிறது. ஆகவே இந்த நாட்டு மக்களுடைய எதிர்காலத்தை சீரழிக்க, இந்த நாட்டு இளைஞர்களின் எதிர்காலத்தை இல்லாது செய்து கேள்விக்குட்படுத்துகின்ற செயற்பாடுகளில் அந்த புனிதர்களும் அவர்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் கைப்பற்றப்படுகின்ற இந்த புனிதமான பொருட்களும் சான்றுகளாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஒரு இனத்தின், ஒரு நாட்டின் இருப்பை ஒழித்து அந்த நாட்டினுடைய எதிர்கால சந்ததியை ஒட்டு மொத்தமாக போதைக்கு அடிமையாக்குகின்ற இவர்களை தேசிய வீரர்களாக சொல்லுகின்ற ஒவ்வொருவரும் தண்டிக்கப்பட வேண்டும். அவர்களை கொண்டாட வேண்டும், அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று வருகின்ற ஒவ்வொருவரும் கைது செய்யப்பட்டு தண்டனைக்குட்படுத்தப்பட வேண்டும். இதுதான் இன்று மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தென்னிலங்கையினுடைய சிங்கள மக்களிடம் ஒரு விழிப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். மீண்டும் இவர்கள் இந்த நாட்டில் ஆட்சி பீடம் ஏறிவிடக் கூடாது என்பதே ஆக இருக்கிறது. இந்த நிலையில் செவ்வந்தியினுடைய காட்டிக் கொடுக்கின்ற படலம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக செவ்வந்தி கைது செய்யப்பட்ட நிலையில் அவரிடம் வாக்குமூலங்கள் பெறப்படுகின்ற நிலையில் தொடர்ந்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள், அழுத்கம போலீசில் கடமையாற்றக்கூடிய ஒருவர், அந்த கான்ஸ்டபிளினுடைய மனைவியினுடைய தாயார் வெளிப்பண்ண பகுதியில் இசாராவுக்கு அடைக்கலம் கொடுத்தவர். அதே போல தொடங்கொட வீட்டிலே அடைக்கலம் கொடுத்ததாக ஒரு ஆண், மித்தனிய வீட்டில் அடைக்கலம் கொடுத்ததாக ஒரு பெண், இப்படி நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய கைது இடம்பெற்றது இஷாரா செவ்வந்தியினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில். தான் எப்படி தப்பினேன், தான் எப்படி நாட்டை விட்டு வெளியேறினேன், தான் எந்த சந்தர்ப்பத்தில் வெளியேற்றப்பட்டேன், இப்படியான நிறைய விடயங்களை அவர் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். ஆகவே ஒரு அச்சம் தொடர்கிறது. அந்த அச்சம் ஊடகங்களிலும் ஊடக மாநாடுகளிலும் வெளிப்படுகிறது. நாட்டினுடைய புனிதர்களாக, நாட்டை மீட்டவர்களாக தங்களை வர்ணித்துக் கொண்டவர்கள், இந்த நாட்டை அழித்துக் கொண்டிருந்தவர்களின் அந்த அழிவு செயல்கள் தொடர்பான உண்மைகள் வெளியாகி கொண்டிருக்கும் நிலையில் இந்த விவகாரங்களால் நடுக்கமுற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் குறிப்பாக பத்மியுடனான நெருங்கிய நட்பின் காரணமாக கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்ததாக செவ்வந்தி ஒப்புக்கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இந்த பத்மியுடனான தொடர்பு தனது முன்னாள் காதலனால் ஏற்பட்டது எனவும் அதன் பின்பதாக பத்மி தனக்கு நெருக்கமானவராக மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. பத்மிதான் துப்பாக்கிதாரியான சமித தில்சான் பியூமங்கு என்ற நபரை இசாராவுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அதன் பின்பதாக இவனை எப்படியாவது அந்த கொலையை செய்யும்படி செய்துவிடு என்று அவர் உத்தரவிட்டதாக சொல்லப்படுகிறது. பணம் பெறாமல் ஒரு நன்றி கடனாக ஒரு நட்பின் அடிப்படையில் இந்த கொலை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கொலை நடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரவு வெளிப்பிண்ணையில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தங்கியிருந்து அதன் பின்பு ஒன்றரை மாதங்கள் தொடங்கவில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தங்கியிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பின்பதாக மித்தெனியவுக்கு செல்லப்பட்டதும் ஏப்ரல் பதிமூன்று புத்தாண்டு கொண்டாட்டங்களின் காலப்பகுதியில் அவர்கள் அங்கு தங்கியிருந்ததாகவும் அதன் பின்பதாக யாழ்ப்பாணத்திற்கு சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணத்திற்கு சென்றது மே மாதம் ஆறாம் தேதி. இந்த நாடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அல்லோகல்லப்பட்டுக் கொண்டிருந்த காலப்பகுதியை பயன்படுத்தி யாழ்ப்பாணத்திற்கு சென்று யாழ்ப்பாணத்தில் மூன்று நாள் இருந்து அதன் பின்பதாக இந்தியாவுக்கு சென்று இந்தியாவில் மூன்று வாரங்கள் தங்கியிருந்து அதன் பின்பதாக நேபாளத்திற்கு சென்ற கதை தொடரப்படுகிறது. இப்படியாக இந்த நாட்டினுடைய இருப்பையும் இந்த நாட்டினுடைய மக்களுடைய எதிர்காலத்தின் மீதான நம்பிக்கையையும் தக்க வைப்பதற்காக நகர்கின்ற இந்த நிகழ்வுகள் போற்றுதற்குரியது என்றே சொல்லலாம். ஆகவே இந்த கைதுகள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இந்த நாட்டையும் மக்களையும் அழிக்கின்ற நகர்வுகளில் ஈடுபட நினைக்கின்ற ஒவ்வொருவரும் தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதே இங்கிருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் வேண்டுகோளுமாகும். இதுவே இப்போதைய பேசுபொருளாகவும் இருந்து கொண்டிருக்கிறது.